புதுவை நகரின் புதிய அடையாளம் S S Yadav super market. தரம் என்றும் நிரந்தரம். S S Yadav super market, Mudukulathur, Ramanathapuram மாவட்டம்.
YADAVA MURASU வாசகர்களுக்கு வணக்கம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு யாதவ மகாசபை சார்பாக இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்த்தப்பட்டது. திரு மனோகரன் யாதவ், திரு தங்கக்குளம் யாதவ், திரு பொட்டல் துரை யாதவ் போன்ற யாதவ மகாசபையின் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இதில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் முன்னெடுக்கப்பட்ட கோரிக்கை என்னென்னா, வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இந்த கட்சிகளில் யாதவ பிரதிநிதிகளுக்கு, அதாவது அந்தந்த கட்சிகளை இருக்கக்கூடிய யாதவ சமுதாயத்தை சேர்ந்த வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். அவர்கள் தேர்தலில் நிற்க நிறுத்த வேண்டும் வேட்பாளர்களாக. அப்படி வேட்பாளராக நிற்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் அனைத்து தொகுதிகளிலும் யாதவ மகாசபை சார்பாக அவர்களுடைய அந்த கட்சியுடைய வெற்றிக்காக நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை நம்ம நேரடியாக பார்க்கலாம்.
யாதவ மகாசபையின் சார்பாக இங்கே இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு மற்றும் உள்ளவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் வேலு மனோகரன். தமிழ்நாடு யாதவ மகாசபையின் பொதுச் செயலாளராக உள்ளேன். நாங்கள் யாதவ சமுதாயத்துக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற பொருட்டு இப்பொழுது இந்த பிரஸ் கிளப் முன்னாடி நாங்கள் பேச வந்துள்ளோம். எங்கள் யாதவ சமுதாயம் ஒரு நேஷனல் கம்யூனிட்டி. எல்லா மாநிலங்களிலும் அதே போல் தமிழ்நாட்டிலும் ஒம்பது டு பத்து பர்சன்ட் ஜனத்தொகை நாங்கள் இருக்கோம். வாக்காளர் அடிப்படையில் ஐம்பத்தி ஆறு லட்சம் டு அறுபது லட்சம் வாக்காளர்கள் இங்கே உள்ளோம். மொத்தம் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளில், பாராளுமன்ற தொகுதிகளில் கன்னியாகுமரி ஒரு தொகுதியில் மட்டும்தான் நாங்கள் சுமார் எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் உள்ளோம். மீதி சுமார் ஒரு லட்சம் டு ஒன்றரை லட்சம் ஓட்டு பதினஞ்சு தொகுதியிலும், ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்சம் ஓட்டு பதினாறு தொகுதியிலும், ரெண்டு லட்சம் டு மூணு லட்சம் ஓட்டு ஏழு தொகுதிகளிலும் உள்ளோம். ஆனால் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் தமிழ்நாட்டில் கிடைக்கவில்லை. அரசியல்வாதிகளும் நான் சொல்றேன்னு கோச்சுக்காது, மீடியாக்களும் நாங்கள் நிறையா இருக்கிறத வெளி வெளிப்படுத்துறதே இல்லைன்னு ஒரு மனக்குறை எங்கள்கிட்ட இருக்கு. நாங்கள் ஒரு அமைதியான ஒரு உழைக்கும் கம்யூனிட்டி, எல்லாருக்கும் உதவியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு தமிழ்நாட்டில் யாருக்கும் எதிரான ஒரு சுமூகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் அரசியலும் கிடைக்கவில்லை, அதிகாரத்தில் எல்லா வகையிலும் நாங்கள் பின்தங்கியுள்ளோம். அது சம்பந்தமாக உங்கள்கிட்ட இப்பொழுது இந்த மீட்டிங்கில் வந்து உட்கார்ந்துருக்கோம். எங்களுடைய மண்டியில் தட்டிய வச்சிருக்காங்க. ஜாதிவாரி கணக்கு நடத்துறாத நாங்கள் நிறையா இருக்கிறது, அதை நடத்தணும். இந்த அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்ப இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு நடத்தணும். நாங்கள் இந்த மாநிலத்தில் மூணாவது பெரு கம்யூனிட்டி. நான் சொல்வது உங்களுக்கு மிக தெரியும். தனிப்பட்ட இண்டிவிஜுவல் கம்யூனிட்டி, மூணு நாலு கம்யூனிட்டி சேர்ந்து ஒரு இனமாக இங்கே கூறி நாங்கள் பெருவாரியாக இருக்கிறோம் என்று சொல்கின்றார்கள். நாங்கள் அப்படி யாதவர் கம்யூனிட்டி, எங்கள் சர்டிஃபிகேட்டில் பார்த்தா யாதவர் எங்களுக்கு பல பட்டங்கள் இருக்கலாம், கோனாறு, பிள்ளை, இப்படி பல பட்டங்கள். ஆனால் யாதவ யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக பதினஞ்சு தொகுதிகளில் எங்க தமிழ்நாடு யாதவ மகாசபை சார்பாக போட்டியிட உள்ளது.
இணை பொதுச் செயலாளர், கோயம்புத்தூர். யாதவ இனம் பெரும்பான்மையாக இருக்கிற தொகுதியிலும் கூட காலங்காலமாக யாதவர்களுக்கு தேர்தலிலே முன்னுரிமை அளிக்காமல் ஓரங்கட்டி ஒதுக்கப்படுகிற ஒரு வருத்தமான நிகழ்வுதான் இன்று தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவிலே பெருவாரியான தொகுதிகளில் பரவலாக இருக்கக்கூடிய ஒரே இனம் யாதவ இனம். யாதவர்கள் வாக்கு என்பது ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த வெற்றி பெறுபவருக்கும் வெற்றியை இழந்தவருக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை விட அதிகமான வாக்குகள் யாதவர்களுக்கு இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட பாராமுகமாக இருக்கிற அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள் உடனடியாக இதை சிந்தித்து அந்தந்த கட்சியிலே, உங்களுடைய கட்சிகளிலே திமுக, அதிமுக, காங்கிரஸ் உட்பட பிற கட்சிகளிலே, பிஜேபி உட்பட உங்களுடைய கட்சிகளிலே யாதவர்களுக்கு நீங்கள் ஒரு முன்னுரிமை தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
பிஜேபி.
ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த வா தமிழ்நாட்டிலே பரவலாக எல்லா தொகுதியிலும் இருக்கிற ஒரே இனம் யாதவ இனம், யாதவ மக்கள். இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை என்பது கீழ்மட்டத்திலிருந்து, கிராம அளவிலிருந்து, வார்டு அளவிலிருந்து, வட்டாரம், மாவட்ட அளவு, மாநில அளவிலிருந்து அனைத்து நிர்வாகிகளும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது நிர்வாக சிறப்பான நிர்வாகத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த யாதவ மக்களுக்காக நாங்கள் இன்று குரல் கொடுக்கக்கூடிய இந்த தருணம், இது தேர்தல் தருணம். சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாற்பது இடங்களில் ஒரு இடம் கூட எந்த கட்சியும் யாதவர்களுக்கு கொடுக்கவில்லை. அது மிகுந்த மன வருத்தத்தை தமிழ்நாட்டிலே வசிக்கின்ற யாதவர்களுக்கு, ஒரு கோடிக்கு மேலான எண்ணிக்கையிலே வசிக்கிற யாதவருக்கு மன உளைச்சலை கொடுத்தது.
ஒவ்வொரு சங்கம் அந்த உங்க கட்சியில இருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய
எல்லா கட்சியிலும் கேட்டிருக்காங்க.
அமைப்பு
அந்த உறுப்பினர்களுக்கு வந்து அதை உங்க சங்க உங்க ஆளுகளை பொறுத்த வரைக்கும் சீட்டு வேணும்னு கேட்டிருக்கீங்களா அண்ணாமலை?
இப்போ தமிழ்நாடு யாதவ மகாசபை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதுல எங்க அண்ணன் மாநில தலைவராக இருக்க நாசி ராமச்சந்திரன் அண்ணே காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்.
ம்.
எங்க மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஜி பி எஸ் நாகேந்திரன் என்பவர் பிஜேபியை சார்ந்தவர். எங்க பொருளாளர் எத்திராஜா அண்ணங்கிறவர் திமுகவை சார்ந்தவர். இது வந்து நாங்க வந்து எல்லா இடத்துலையும் நாங்க சொல்லிடுறதுன்னா அரசியல் அதிகாரம் பெற வேண்டும், அரசியல் அனைத்து கட்சியிலும் யாதவர்கள் பங்கு இருக்க வேண்டும், அது அதிகாரத்தில் இருக்க வேண்டும்ங்கிற ஒரே நோக்கம் தான் நாங்க பயணம் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க இவங்க அரசியல்ல வெறும் தொண்டனாகவே இருக்கக்கூடாது, இவங்களெல்லாம் அதிகாரத்தை உட்கார வச்சு பார்க்கறதுக்கு தான் இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை பொறுப்புடன் செயல்பட்டு இருக்கு. இது மறுக்கும் பட்சத்தில் பொதுச் செயலாளர் அண்ணன் வேலுமலை அவர்கள் சொன்னது போல் பதினஞ்சு தொகுதிகளில் கண்டிப்பாக நாங்கள் வெற்றிக்கு பாடுபடுவோம். இல்லைனால் எங்களது வேலையால் சிலரது வெற்றி பறிக்கப்படும். அது எந்த கட்சி அந்த கட்சி இல்லை. இது நாங்கள் யாருக்கும் ஆதரவான கட்சி அமைப்பும் கிடையாது, யாருக்கும் எதிர்ப்பான அமைப்பும் கிடையாது. தமிழ்நாடு யாதவ மகாசபை தமிழ்நாட்டில் உள்ள யாதவ மக்கள் அரசியல் அதிகாரம் பெறுவதற்காக பாடுபடும்.
ரொம்ப நாளாக எங்கள் மக்கள்கிட்ட.
உண்மையான கட்சிகள், பிரதித்துவம் உள்ள பதிவு பெற்ற அரசியல் கட்சிகள் யாதவர்களுக்கு, உங்கள் கட்சியில் இருக்கிற யாதவர்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து அவர்களை களத்திலே இறக்கிவிட்டால் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. யாதவ மகாசபை, யாதவர் தமிழ்நாடு யாதவர் இருக்கிறவர்களுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சூளுரைக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய யாதவர்களை ஒருங்கிணைத்து இன்று சென்ற ஆறு மாதங்களுக்கு முன்னாலே திருச்சியிலே ஒரு மிகப்பெரிய மாநில மாநாட்டை கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் யாதவர்கள் கலந்து கொண்ட மிக பிரம்மாண்டமான அந்த மாநாட்டை நடத்தி காட்டினோம். எங்களுடைய தலைவர், தமிழ்நாடு யாதவ மகாசபை தலைவர் நாசை ராமச்சந்திரன் அவர்கள் இந்த யாதவ மக்களுக்காக பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். விரைவிலேயே திருச்சியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இரண்டு கல்லூரிகள், யாதவ கல்லூரிகள் வர இருக்கிறது. இதெல்லாம் நாங்கள் எதுக்காக செய்கிறோம் என்று சொன்னால், யாதவர்களுடைய பிரதிநிதித்துவம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினீர்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே யாதவருடைய பெரும்பான்மை எங்கிருக்கிறது, எவ்வளவு இருக்கிறது என்பது இந்த நாட்டுக்கு தெரியும்.
ஆனால் அரசியல் கட்சிகள் நாங்கள் பல்வேறு ஆண்டுகளாக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தபாடே இல்லை. பீகாரிலே எடுத்திருக்கிறார்கள். அங்கே முதன்மையான ஜாதி யாதவர்கள் என்று அங்கே பிரகடனப்படுத்திருக்க படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் எங்களுடைய பொதுச்செயலாளர் சொன்னதை போல இரண்டாவது இடத்திலும் மூன்றாவது இடத்திலும் கண்டிப்பாக யாதவர்கள்.
இந்த அவர் காங்கிரஸ் கட்சியில ஒருத்தர் நிக்கிறாங்க, நிக்க வைக்கிறாங்க உங்க சமுதாயத்தை சேர்ந்தவரை. ஆப்போசிட் இருக்கிற ரெண்டு கட்சி நிக்க வைக்கிறது, நீங்க என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் எங்க சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நிற்கிறதுக்கு ஆதரவு அளிப்போம், அங்கே ஆதரவு அளிப்போம்.
ஏன்னா அப்படி மூணு தப்பு. ஏன்னா இப்ப அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. கொங்கு இப்போ கொங்கு பெல்ட் பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்களை தான் நிறுத்துவாங்க. இப்போ நீங்க உங்களை பிரதிநிதி கொடுக்கலன்னு சொல்ற பட்சத்துல ராம்நாட்டிலேயே ஒருத்தர் வந்து காங்கிரஸ் சார்பா உங்க சமுதாயத்தை சேர்ந்த நிக்கிறாரு, அதே மாதிரி பிஜேபியில் நிக்கிறாரு, இன்னொரு கட்சியில் நிக்கிறாரு, என்ன பண்ணுவீங்க நீங்க?
இந்த மாதிரி அரசியல் கூத்து பண்ணாதீங்கன்னு ம- மன்றாடி கேட்டு.
அப்ப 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 நீங்களே பிரதிநிதி கொடுங்கன்னு கேக்குறீங்க, கொடுத்தாலும் அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
அது மூணு பேருக்கு ஒரே நிலையா, ஒரே தொகுதியிலையா?
அண்ணனே, ஒவ்வொரு கட்சியிலும் உங்க பிரதிநிதி கொடுத்துறாங்க.
அதான் ஒரே தொகுதியில மூணு பேரும் எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ஆமா,
எங்க சமுதாயத்தோட யாரு தொடர்பு இருக்காங்களோ, அவங்க யாரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனாலோ, எங்க சமுதாயத்துக்கு யாரு பயன்பெறுவாங்களோ அவங்க ஆதரிப்போம், தலைமை முடிவெடுக்கும்.
ஆ ஆ ரைட், அதுதான் அதான் வேணும்.
இந்த ஆடு மாடு மேய்க்கிறதுல யாதவ சமுதாயம் தான் அதிக பெருமானை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு கால்நடை வாரியம் அமைக்கணும். அந்த கால்நடை வாரியத்துக்கு யாதவனை தலைவர் போடணும்னு பல ஒவ்வொரு அரசாங்கத்திலும் வேண்டுகோள் வைக்கிறோம். இதுவரை எங்களோட கோரிக்கை நிறைவேறல.
நீங்க உங்க அமைச்சரை ரெண்டு அமைச்சர் இருக்காரு, கேட்கலாம், ஏன் வர மாட்டாருன்றீங்க?
ரெண்டு அமைச்சர் வச்சிருக்கீங்க, ரெண்டு அமைச்சர் வச்சிருக்கீங்க,
நான் அவங்கள்ட்டையும் வலியுறுத்தி இருக்காங்க, வலியுறுத்தி
ரெண்டு அமைச்சர் வச்சிருக்காரு,
பெருந்துறையில் வச்சிருக்கீங்க, ரெண்டு அமைச்சர் வச்சிருக்கீங்க.
கால்நடை வாரியத்துக்கு ஒரு அதை பத்தி சொல்ல வேணாம்.
வேணாம்.
ஆ ரெண்டு அமைச்சர் இல்லைன்னு இல்லை, முத
எலெக்ஷன் டைம் இதை மட்டும் சொல்லுங்க, அது போனா வேற மாதிரி போகும்.
சட்டத்தை இயக்கக்கூடிய ரெண்டு அமைச்சர் வச்சிருக்கீங்க.
இந்த தேர்தல் செய்தி.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து கட்சியை சேர்ந்த யாதவர்களுக்கும் முக்கிய பங்களிப்பு இருக்க வேண்டும். அவங்க எங்களுக்கான உரிமையை நாங்கள் மீட்டெடுக்கிறதுக்காண்டியும் தமிழ்நாடு யாதவ மகாசபை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக அனைத்து கட்சிக்கும் ஒரு அழைப்பு விடுக்கும். ஏன்னா உங்க அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடிய எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த நபர்களுக்கு, உங்க கட்சிக்கு உழைத்த எங்க சமுதாயத்தை சேர்ந்த நபர்களுக்கு நீங்க இந்த வரும் தேர்தலில் அவங்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கும் பட்சத்தில் அவங்களது வெற்றிக்கு இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை பாடுபடும். இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபைங்கிறது ஒரு தாய் கழகம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். இது அனைத்து யாதவர்களையும் ஒன்றிணைத்து திருச்சியில் சுமார் ஒரு நான்கு லட்சத்திற்கு மேலான ஆட்களை யாதவ மக்களை கூட்டி மாநாடை வெற்றி பெற வைத்தோம். இதன் மூலமாக எல்லாரோட ஏற்பும் இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபையுமே தாய் கழகத்தில் மீண்டும் சின்ன சின்ன அமைப்பில் இருந்தாலும் எல்லாரும் ஒரே அமைப்பின் கீழ் வந்து இணைந்துள்ளார்கள். இதுல எங்களுக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும். முக்கியமா எதனால அரசியல் அதிகாரம், இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை என்பது எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவும் கிடையாது, எதிர்ப்பும் கிடையாது.
யாதவ மக்கள் எந்தெந்த அரசியல் கட்சிகள் சார்ந்து இருக்கிறார்களோ அவர்களை அரசியல் அதிகாரத்தில் அமர்த்தி பார்க்கிறதுக்கு தான் இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை பாடுபடும். இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபையில் அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள். இவங்களது பொறுப்பாளர்கள் அரசியல் அதிகாரம் பெறுவதற்காக தமிழ்நாடு யாதவ மகாசபை பாடுபடும் மீண்டும் சொல்கிறேன். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக அனைத்து கட்சிக்கும் நாங்கள் அந்த ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், எங்கள் தலைவராக இருக்கட்டும் நாசி ராமச்சந்திரன் அண்ணன் வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவராக இருக்காரு. எங்க மாநில துணைத் தலைவர் ஜி பி எஸ் நாகேந்திரன் அண்ணன் பிஜேபியை சார்ந்தவர். பொருளாளர் மாநில பொருளாளர் கே எத்திராஜ் அண்ணன் திமுகவை சார்ந்தவர். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட ஒருங்கிணைந்த மதுரை மாவட்ட தலைவர் அண்ணன் ஜெயக்குமார் அதிமுகவை சார்ந்தவர். இப்படி இருக்கிறவங்க இவங்கெல்லாம் நாங்க வந்து அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறோம். இவங்கெல்லாம் அதிகாரத்துக்கு வரும் பட்சத்தில் இந்த யாதவ சமுதாயம் என்பது அனைத்து மக்களோடும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருக்கக்கூடிய சமுதாயம். எந்த சமுதாயத்திற்கும் எங்களை பார்த்தால் ஒரு வெறுப்புணர்வு வராது அப்படிங்கிற நாங்கள் சமுதாயம் இன்றைக்கு தமிழகம் முழுவதுமே ஒரு சாதி சங்க அடிப்படையில் இயங்குவதால் தான் நாங்களும் எங்கள் சமுதாயம் சார்ந்து கேள்விகளை கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த ஜாதியும் கேட்கறதுனால இல்லை, எல்லாருமே அப்படி இருந்திருக்காங்க. நாங்க வந்து பெரும்பான்மையா இருக்கிறோம். அந்த இருக்கிறோங்கிறத வேண்டுகோள் வைக்கிறோம். நீங்கள் மறுக்கும் பட்சத்தில் எங்களோட ஒற்றுமையை நாங்கள் தேர்தலில் நின்று காட்ட வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவார்கள்.